ஆமா பார்பி, ஊருக்கு போக எல்லா பேக்கும் பேக் பண்ணிட்டியாம்மா பார்பி? இன்னைக்கு போகிறோம். ஐயோ முடியல, டைமே இல்லை.
ஆமாங்க, நான் எனக்கே என்ன பண்ணுறதே தெரில. ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வைப்பேன், நாங்கள் நிறைய எடுத்து வைக்கணும்ல. ஒன்று வந்துட்டாரு.
ஹாய், எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் ஒரு gift இருக்கு, என்னன்னு காட்டவா?
கிஃப்டா? என்ன கிஃப்ட்டுப்பா?
2 3 சர்ப்ரைஸ். எப்படி இருக்கு? இப்போ நான் வெளிச்சத்தில் காட்டுறதுனால தெரியல. இங்கே பாருங்க, நான், ரித்திகா, ரித்திக்கு, அப்புறம் பார்பி. எப்படி நல்லா இருக்கா?
இப்போ நானும் கீர்த்தியும் என்னப்பா கென்னு தனியாக விட்டு போகிறேன்.
என்ன லூசாமா உங்களை எடுக்காம போகிறதுக்கு? இங்கே பாருங்க, இன்னொன்று ஃபோட்டோ வச்சிருக்கேன். நம்ம எல்லாருமே இருக்கோம் இதில். இங்கே ரித்திகா, ரித்திக்கு, பார்பி எல்லாருமே இருக்கோம். கீர்த்தி கூட இருக்காங்க. நான் என்னோட ட்ரெஸ் ஒன்றுமே பேக் பண்ணல. நீங்கள் சொன்னீங்கன்னா டக்குன்னு ஒட்டி கொடுத்துட்டு நான் போய் பேக் பண்ணுவேன்.
சரிங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒட்டிடலாமா? அவ்வளோவா நல்லா இருக்க மாதிரி தெரியலையே. இதுவே நல்லா
அதான் பார்பி இருக்கு. எனக்கு பிடிக்கலையே அத்தை, அவ்வளோவா நல்லா இல்லத்த. எல்லாரும் வரும்போது இப்படியாத்த பார்ப்பாங்க, பிடிக்கலத்த எனக்கு.
சரி இருங்க, ஒரு ஐடியா பண்ணுறேன். இதை வந்து உன் மண்டைக்கு மேலே இங்கே ஒட்டுறேன், ஓகேவா? இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கு பார்பி, இதுவே நல்லா இருக்கா?
ஓகேங்க, வாங்க ட்ரெஸ் எடுத்து வைக்கலாம்.